ஹாய், இன்றைக்கி நம்ம இந்த வெயில் காலத்துக்கு ஏற்ற ஒரு சூப்பரான ஒரு ஃப்ளவர் டீ தாங்க பார்க்க போகிறோம். அதாவது செம்பருத்தி பூ டீ தாங்க. இது எங்கள் வீட்டில் இன்றைக்கி நான் காய்ச்சதுங்க. அதாவது அஞ்சு பூ கிட்ட காய்ச்சிது. அதில் நான் இன்றைக்கி ரெண்டு பூ வச்சு உங்களுக்கு டீ கா செஞ்சு காமிக்க போகிறேங்க. அதோடைய நன்மைகள் கண்டிப்பாக ஏகப்பட்டதுங்க. இன்றைக்கி நான் இந்த ஒரு கிளாஸ் தண்ணியை எடுத்து இன்றைக்கி நான் இந்த கிளாஸ் அளவு ஒரு பாத்திரத்தில் நான் எடுத்திருக்கேன். அதாவது இரநூறு மில்லி லிட்டருக்கு ரெண்டு பூ போதுமானது. அதில் உள்ள நம்ம நடு மரகதத்தை எடுத்துட்டு இதழ்களை மட்டும் இன்றைக்கி போட்டு நம்ம வந்து காய்ச்ச போகிறோம். ஸோ இது வந்து ரொம்ப இருதய நோய்க்கு ரொம்ப பெனிஃபிட்ஸ் வாய்ந்ததுங்க. கெட்ட கொலஸ்ட்ராலை கரைக்கக்கூடிய தன்மை அதிகமாக இருக்குது. அதுவும் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் ஜென்ரேஷனில் யாருக்கு பார் heartproblem அப்படின்றாங்க. அப்படிப்பட்டவங்க, blood pressure ஹையாக இருக்குது அப்படின்றவங்க, வெயிட் லாஸ் பண்ணணுன்னு நினைக்கிறவங்க, அதாவது நீர் சுருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வெயில் டைமில் நம்மளுக்கு யூரியன் ப்ராப்ளம்லாம் வரும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் இது ரெகுலராக நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். மார்னிங் டைம் நீங்கள் எடுத்துக்கலாம். எம்டி ஸ்டொமக்லேயும் சரி, எப்போ வேணாலும் லெவன் ஓ கிளாக்குள்ளே எடுத்துக்கலாம், ஈவினிங்கும் எடுத்துக்கலாங்க. இன்றைக்கி நான் வந்து முதல்ல அந்த தண்ணி கொதித்தோடனே கொஞ்சம் இஞ்சி தட்டி போட்டுக்கிட்டேன். அப்புறம் இந்த ம மலரை, அதாவது இந்த இதழ்களை போட்டுக்கிட்டேங்க. பாருங்கள், நல்லா கொதிக்குது. நல்லா கொதிக்க விடணும், பச்சை வாசனை போகணுங்க. இது நல்லா கொதிக்கட்டும். அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் இருக்கிற ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கண்டிப்பாக ஏகப்பட்டதுங்க. நம்ம கண்டிப்பாக இந்த வெயில் டைமில் மிஸ் பண்ணாமல் இந்த ஃப்ளவரை நீங்கள் வீட்டில் வச்சுருந்தாலும் சரி, இல்லை வெளியேருந்து வாங்கி கூட நீங்கள் இந்த மாதிரி ரெகுலராக போட்டு குடிக்கலாம். ஆனால் ஃப்ரெஷ்ஷாக போடுறதுல ரொம்ப பெனிஃபிட்ஸ் உண்டு. ஸோ இப்போ நான் ஆஃப் பண்ண போகிறேன். பாருங்கள், இந்த அளவு திக்னஸ் ஆகிட்டு வந்துட்டு என்னடா இது நம்மளுக்கு செம்பருத்தி பூ டீ பிளாக் கலரில் வருது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. இது பார்க்க பிளாக்காக இருக்கும். இப்போ நான் வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இஞ்சியும் செம்பருத்தி பூவும் இந்த அளவு ஆயிடுச்சு. பாருங்கள், ஃபில்ட்ரு பண்ணி சூடாக இருக்குது. ஸோ இது கூட இப்போ நம்ம பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் போல் நம்ம லெமன் ஜூஸ் கலந்துக்கலாங்க. பாருங்கள், லெமன் ஜூஸ் கலந்த உடனே உங்கள் கண் எதிர்க்க தான் கலந்து காமிக்கிறேன். டீ பாருங்கள் என்ன ரெட்டிஷாக மாறுதுன்னு சொல்லிட்டு. ஸோ இதுதாங்க நேச்சுரலான நம்மளுக்கு செம்பருத்தி பூ டீ ரெடி ஆயிட்டுங்க. இதெல்லாம் ஃபாரினில் கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஸோ நம்மளுக்கு இயற்கையாக நம்ம நாட்டில் கிடைக்கிற பூவை வந்து நம்ம ஏன் மிஸ் பண்ணணும்? இந்த மாதிரி செஞ்சு குடித்து இயற்கையாகவே ஆரோக்கியத்தை நம்ம உண்டாக்கிக்குவோங்க. அப்புறம் இதுக்கு தேவையானது நான் ஒரு ஒன் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போல் நாட்டு சர்க்கரையோ இல்லை வெல்லமோ இல்லை தேனோ நீங்கள் கலந்துக்கலாம். இல்லை தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வேண்டாங்க, அப்படியே கூட குடிக்கலாம். ஸோ இன்றைக்கி நான் சேர்த்தோன்னே ப்ள இந்த ப்ரௌன் கலரில் ஆயிருக்கு நாட்டு சர்க்கரையோட கலர். ஸோ அவ்வளோதாங்க, இந்த டீ அற்புதமான டீ ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக பிடிச்சதுன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறக்காமல் Risha Riya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye.